ஹாய் நண்பர்களே, நம்ம எஸ்டி ராக்கெட் அடுப்பு பயன்படுத்தி சமைக்கிற வீடியோ ஃபாஸ்ட்டாகவும் பெஸ்ட்டாகவும் வேலையாகும். விறகு செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஆகும். எண்பது சதவீதம் புகையே வராது, அனலே அடிக்காது. ஹோட்டல் வச்சுருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப ராக்கெட் அடுப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேஸ் ஆகிற செலவை மிச்சப்படுத்திக்கலாம். ஒரு தடவை வாங்கி ராக்கெட் அடுப்பை பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் ராக்கெட் அடுப்பு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு. நம்ம எஸ்டி கம்பெனியில் பரோட்டா ராக்கெட் அடுப்பு, பிரியாணி ராக்கெட் அடுப்பு, பலகார அடுப்பு, தள்ளுவண்டி கடைக்கு தேவையான பார்பிக் அடுப்பு, கேஸ் அடுப்பு, நீங்கள் எந்த மாதிரி சைஸில் வேணும்னு கேட்டாலும் அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். திருச்சியிலே பெஸ்ட்டாக கம்பெனினா நம்ம எஸ்டி கம்பெனி தான். தரமாகவும் விலை ரொம்ப ரொம்ப குறைவாகவும் மார்க்கெட் ரேட் விட சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் கேட்குற டைமில் டெலிவரி கொடுக்குறோம். ஆல் இந்தியா அப்ராட் டெலிவரி உண்டு. உங்களுக்கும் தரமான ராக்கெட் அடுப்பு வேணுமா? இப்போ நம்ம எஸ்டி கம்பெனிக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.